ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு நேற்று நாமத்தினால் அனைவரும் இந்த காலை ஆராதனைக்கு அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இதில் இந்த நாட்களிலே நாம் இந்த 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கர்த்தருடைய நாளிலே நாம் வந்திருக்கிறோம். இதில் இந்த நாட்களிலே 19வது நாளிலே நாம் வந்திருக்கிறோம். ஒரு சிலர் இந்த நாட்களை கணக்கு பண்ணுறப்போ 18, 19 என்று சொல்லி கொண்டிருக்கிற காரியங்கள் மற்ற இடங்களை சொல்கிறதும் வித்தியாசம்னு சொல்கிறீங்க. சாம்பர் புதன்கிழமையை தவிர்த்து அநேகர் கணக்கிடுவார்கள். நான் சாம்பர் புதன்கிழமையை சேர்த்து கணக்கெடுக்கிற வழக்கத்தை உடையவன். சாம்பர் புதன்கிழமை is the day 1. அதனால் இன்றைக்கு 19வது நாளில் நாம் வந்திருக்கிறோம். இன்றைக்குரிய சிலுவை தியானத்திற்கென்று கலாத்தியருக்கு எழுதிய நிருபம் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ, என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்து தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியர் திருச்சபைக்கு நிருபத்தை எழுதுகிறார். கலாத்தியர் திருச்சபைக்கு அவர் நிருபத்தை எழுதுகிற பொழுது கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்படுதலை குறித்து எழுதுகிறார். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், அந்த கன்ஃபர்மேஷனை சொல்றாரு. நான் அறையப்பட்டு விட்டேன், கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டு விட்டேன். இந்த கலாத்தியர்ல கிறிஸ்துவோடு சிலுவையில் அறையப்படுவதை குறித்து நிறைய பேசுறாரு. அதுதான் தொடர்ந்து நாம கர்த்தர் சித்தமானால் தியானிப்போம். கலாத்தியர்ல பார்த்தீங்கன்னா சிலுவையில் அறையப்படுதலை பற்றியே பேசுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் சிலுவையில் அறையப்பட்டேன் என்று ஒரு கன்ஃபர்மேஷனை சொல்றாரு. நான் ஒருவேளை அறையப்பட்டனோ அறையப்படலையோ தெரியல, சிலுவையில் அறையப்பட்டு இருக்கலாம் அப்படிலாம் சொல்ல, கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன் ரொம்ப ஆணித்தரமாய் சொல்கிறார். இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒன்றை அறைகூலாய் சொல்ல விரும்புகிறேன். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன் என்கிற நிச்சயம் உங்களுக்கு இருக்கிறதா? நமக்கு அந்த நிச்சயம் இருக்கா? கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் நான் அறையப்பட்டு இருக்கிறேன். பிழைத்திருப்பதை பற்றி பேசுறாரு. சிலுவையில் நான் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். நான் சிலுவையில் அறையப்பட்டது ஒரு பக்கம் உண்மை, சிலுவையில் அறையப்பட்டு நான் பிழைத்திருக்கிறேன். அதான் நிறைய பேர் இந்த இறையியல் கல்லூரிலாம் வந்து சொல்லுவாங்க. இறையியல் கல்லூரியில படிக்கிற நாட்களில் காசு திருடு போய்விடும், ஏதாவது காரியங்கள் நடந்துடும், இந்த பைபிளை கூட திருடிடுவாங்க, அதெல்லாம் நடக்கும். அதை போய் ப்ரொஃபஸர்கிட்ட சொன்னோன்னா அவங்க சொல்லுவாங்க, ரட்சிக்கப்பட்ட பாவிகள் இருக்கிற இடம் இறையியல் கல்லூரி என்று சொல்லுவார்கள். என்னன்னா, ரட்சிக்கப்பட்ட பாவிகளாக தான் இன்னும் இருக்காங்க. ரட்சிக்கப்பட்ட பின்பு நீங்கள் நீதிமான் ஆகணும். நிறைய நேரம் இதை நாம் உணராததுனால தான் திரும்ப அந்த பாவங்களை தவறுகளை நாம் செய்கிறோம். சிலுவையில் அறையப்படுதல் என்பது நிச்சயத்தை கொடுக்கணும். சிலுவையில் அறையப்பட்டேன் என்கிற நிச்சயம். கிறிஸ்துவோடு என் கைகள் சிலுவையில் அறையப்பட்டிருக்கு, என் கையை தீயதை செய்யாது, என் கால் தீயவற்றுக்கு ஓடாது, என் சிரசிலே முள்முடி கிறிஸ்துவோடு கூட சிலுவையிலே சூட்டப்பட்டு இருக்கிறது, என் சிரசு என் சிந்தனை தீயதை சிந்திக்காது, என் இருதயத்திலே விழாவிலே குத்தப்பட்ட இயேசுவின் காயம் இருக்கிறது, நான் கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டிருக்கேன், என் இருதயம் தீயதை சிந்திக்காது, பேசாது. இருதயத்தின் நிறைவுதான் வாய் பேசும். ஆகவே உங்களுடைய அனுதின வாழ்விலே கிறிஸ்துவோடு சிலுவையில் அறையப்பட்ட நிச்சயம் உங்களுக்கு காணப்பட வேண்டும். கிறிஸ்துவோடு அறையப்பட்ட ஒரு கிறிஸ்துவ விசுவாசி, கிறிஸ்துவை நம்புகிற மனிதன் பிழைத்திருப்பான். எப்படி பிழைத்திருப்பானா? இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில், அந்த வசனம் சொல்றாரு, இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். வாழ்றது நான், ஆனா எனக்குள்ளே பிழைத்திருப்பது கிறிஸ்து. இது நீங்க வீட்டுல போய் தனியா உங்க இருதயத்துல கையை வச்சு சொல்லுங்க, எனக்குள் கிறிஸ்து பிழைத்து இருக்கிறார். சொல்றப்பயே ஒரு ஆனந்தம் உண்டாகும், ஒரு மாற்றம் உண்டாகும். உங்களுக்குள் கிறிஸ்து அவர் பிழைத்திருக்கிறார். சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து இன்றும் உங்களுக்குள் வாழ விரும்புகிறார். இனி நான் அல்ல, இனி என்னுடைய சுயம் அல்ல, என்னுடைய விருப்பம் அல்ல, என்னுடைய சிந்தை அல்ல, என்னுடைய செயல்பாடு அல்ல, என்னுடைய காரியம் அல்ல, இனி நான் அல்ல, கிறிஸ்து எனக்குள், கிறிஸ்து எனக்குள். இதை இன்னைக்கு முழுவதும் கொஞ்சம் சொல்லிக்கிட்டு இருந்து பாருங்களேன். கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார், கிறிஸ்து எனக்குள் சொல்லிக்கிட்டே இந்த நாளை கடந்து போங்க. கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவார். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன் என்கிற நிச்சயம் ஒவ்வொரு ரட்சிக்கப்பட்ட விசுவாசிக்கும் தேவை, ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைக்கும் தேவை, ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை. இதை பவுல் பெற்றுக்கொண்டார். தொடர் தியானத்தில் நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9ஆம் அதிகாரத்தை இன்றைக்கு தியானிக்க முற்படுகிறோம். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்துல இந்த கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன் என்கிற பவுல், அப்போஸ்தலனாகிய பவுல் சவுலாக இருந்த நாளில் கடைசி நாள், சவுலாக அவருடைய கடைசி நிமிட நேரங்களில் நடந்த காரியம், சவுல் என்கின்ற அடையாளத்துல அவர் கடைசியாய் சந்தித்த சவால்கள். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 1-19 வசனங்கள் இன்றைக்கு நம் தியானத்துக்கு என்று தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவரும் சவுலும். சவுல் என்கிற பெயர் இதோடு பவுலாக மாற்றப்படுகிறது.
சவுல் என்கிற மனிதன் இன்றோடு மாற்றப்படுகிறான். எப்போ? கிறிஸ்துவை அவன் சந்தித்த பொழுது. இந்த சவுல் கிறிஸ்துவை சந்தித்த அனுபவத்தை தான் அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்துல நாம் படிக்கின்றோம். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்துல 1லிருந்து நீங்கள் தொடர்ந்து படிப்பீர்கள் என்றால் இந்த சவுலுடைய தரிசனத்தை குறித்து கிட்டத்தட்ட 22ஆம் வசனம் வரைக்கும் நீங்க படிக்கலாம். இந்த காரியங்களை குறித்து அப்போஸ்தலர் நடவடிக்கையில 3 இடங்களில் நாம் படிப்போம். இன்னொன்று அப்போஸ்தலர் 22ஆம் அதிகாரத்துல நீங்கள் படிக்க முடியும், 1லிருந்து 16 வசனங்கள். இன்னொன்று அப்போஸ்தலர் 26ஆம் அதிகாரத்துல அவர் அகிரிப்பா ராஜா முன்பு பேசுகிற பொழுது தன்னுடைய தரிசனத்தை அல்லது ரட்சிப்பை, அழைப்பை குறித்து பேசுகிறார். பவுலுடைய அழைப்பு என்று இதற்கு இன்னொரு பெயரும் நீங்கள் கொடுக்கலாம். சவுல் பவுலாக அழைக்கப்படுதல். ஆண்டவர் இந்த சவுல் என்கிற மனிதனை தெரிந்து கொள்ளுகிறார். இந்த சவுல் என்கிற மனிதனை அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரத்திலே தான் லூக்கா அறிமுகம் செய்கிறார். 7ஆம் அதிகாரம் 59ஆம் வசனத்தை வாசிக்கிற பொழுதுதான் அங்கே சவுல் என்கிற வாலிபன் ஒருவனை காண்பித்து கொடுக்கிறார். எதுக்கு என்றால், ஸ்தேவானை கல்லெறிகிற பொழுது அங்கே வந்த சாட்சிகள், கல்லெறிந்தவர்கள் வஸ்திரங்களை இவன் வசம் கலட்டி வைத்திருந்தார்கள். வேத பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள், சவுல் தான் அதற்கு மாஸ்டர் பீஸ். அந்த ஸ்தேவானை கல்லெறிந்ததற்கு காரணமாயிருந்தது சவுல் தான், திட்டங்களை போட்டது சவுல் தான், அதை செயல்படுத்தின சவுல் தான் என்று வேத பண்டிதர்களில் ஒரு சிலர் திட்டமாய் அதை குறித்து எழுதுகிறார்கள். இந்த சவுல் அப்போஸ்தலர் 7:59 முதலாவது காண்பிக்கப்படுகிறார். இரண்டாவதாக அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனத்திலையும் 3ஆம் வசனத்திலையும் படிச்சீங்கன்னா அங்கே சவுலை குறித்து நாம் படிக்கிறோம். சவுல் இன்னும் சபையை துன்புறுத்துகிறவனாக, சபையை துன்புறுத்தும்படி அதிகாரம் பெற்றவனாக அவன் செயல்படுகிறான். இந்த அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்துக்கு வருகிற பொழுது இந்த சவுல் அந்த வேலையாகவே தான் திரிகிறான். இப்ப வாசிங்க அப்போஸ்தலர் 9, சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி, பாருங்க, சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீறி பாய்கிறவனாயிருக்கிறான். சீறி போகிறான். அவன் ரொம்ப சீற்றத்தோடு செயல்படுகிறான். போய் பிரதான ஆசாரியரிடத்துல உத்தரவை பெற்றுக் கொள்கிறான். உத்தரவை பெற்றுக் கொள்ளுகிற பொழுது இந்த மனுஷருடைய இந்த மார்க்கத்தாராகிய புருஷரையும் ஸ்திரீகளையும் கண்டுபிடித்தால், அது என்ன பாருங்க, அவன் கேட்கிற உத்தரவு, கண்ணில் பார்த்தாலே போதும், அவங்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வருகிற உத்தரவு. அவன் எப்படி கட்டி கொண்டு வருவான்றதை பற்றி அங்கே விளக்கங்கள் இல்லை. நீங்க அதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இந்த மார்க்கத்தாரை கண்டுபிடித்தால் இழுத்துட்டு வந்துருவேன், புருஷரானாலும் ஸ்திரீகளானாலும் என்கிற உத்தரவை பெறுகிறான். அவன் இப்போ இந்த உத்தரவை வாங்கி கொண்டு வரும்படி தமஸ்குவில் உள்ள ஜெபாலயங்களுக்கு நிருபங்களை வாங்கி கொண்டு போகிறான். இந்த லெட்டர்களை வாங்கிட்டு போறான். தமஸ்குவில் இருக்க தேவாலயம், ஒரு தேவாலயத்துக்கு போனான்னா இந்த லெட்டரை காட்டானா தேவாலயத்தில் இருக்க எல்லாரையும் கயிறை கட்டி அவன் குதிரைக்கு பின்னால கட்டி இழுத்துக்கிட்டு வந்துருவான். யாரும் இன்னும் கேட்க முடியாது. அது பிரதான ஆசாரியனுடைய கட்டளை. பாருங்க, இவன் செய்வதை தேச கட்டளையாகவே மாற்றுகிறான். இன்றைக்கு கூட நாம் அப்படி ஒரு காலகட்டத்துக்குள் போய்விட்டது போல அநேகர் உணர்கிற காலமா இது இருக்கிறது. அன்றைக்கு ஆதி திருச்சபை சந்தித்த முதல் பிரச்சனை அவரை தொழுது கொள்ளுகிறவர்களுக்கு வந்த பயமுறுத்துதல், அச்சுறுத்தல். இந்த மார்க்கத்தை பின்பற்றுகிறவர்களை கட்டி இழுத்து வருவேன் என்கிற கட்டளை. இதை பெற்றுக்கொண்டு புறப்பட்டவன் தான் இந்த சவுல். தமஸ்குவுக்கு இவன் செல்லுகிறான். உங்களுக்கு நன்றாய் தெரியும், தமஸ்குவுக்கு அவன் பிரயாணமாய் போகிற போது, தமஸ்குவுக்கு சமீபித்த போது என்ன நடக்கு பாருங்க. 9ஆம் வசனம், சாரி 3ஆம் வசனம், 9ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அவன் பிரயாணமாய் போய் தமஸ்குவுக்கு சமீபித்த போது சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. சடுதியாய் ஒரு ஒளி அவனை பிரகாசிக்கிறது, அவனை சுற்றி பிரகாசிக்கிறது. இவன் சபையை துன்புறுத்த போய் கொண்டிருக்கிறவன், சபையை துன்புறுத்த போய் கொண்டிருக்கிறவன், இவனை எதிர்த்து இயேசு வருகிறார். இயேசுவோடு ஒரு என்கவுண்டர், இயேசுவோடு ஒரு சந்திப்பு இந்த சபையை துன்புறுத்துகிற சவுலுக்கு உண்டாகிறது. இது எப்ப நடக்குன்னா, அவன் தமஸ்குவுக்கு அருகாமையிலே போகிற பொழுது வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசிக்கிறது. இவன் போய்கொண்டிருக்கிறது மத்தியான வேலை என்று எழுதுகிறார்கள். இவன் பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறான். பிரயாணத்திலே நடு ரோட்டில மத்தியான வேளையிலே ஒரு பிரகாசத்தை அவன் காண்கிறான். அவனை சுற்றியும் பிரகாசிக்கிற ஒளி. பாருங்க, இயேசு இந்த உலகத்தில் வருவதை குறித்து யோவான் 1ஆம் அதிகாரத்துல நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, அவர் தம் சொந்தமானதில் வந்தார், அவர் சொந்தமானவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளியே அந்த ஒளி. அந்த ஒளியாகிய கிறிஸ்துவை குறித்து வேதம் சொல்லுகிறது. எல்லா மனிதனையும் பிரகாசிக்கிற ஒளி அவர். அவர் ஒரு ஒளி பிரகாசமாக இந்த சவுலை சந்திக்க கடந்து வருகிறார். ஒரு மனிதனை சந்திக்க தேவன் தம்முடைய பிரகாசத்துல வெளிப்படுகிறார். வந்து தமஸ்குவுக்கு போகிற பாதையில சவுலை அவர் சந்திக்கின்றார். சந்திக்கிற பொழுது பாருங்க, 4ஆம் வசனம், அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே சவுலே, நீ என்னை ஏன் அவனுடைய சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். அதற்கு அவன், வாசிங்க.
அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே.
முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமா?
பாருங்க, இங்கே சவுலோடு ஆண்டவர் பேசுகிறார். சவுல் என்ன கீழே விழுந்த உடனே, சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்று கர்த்தர் கேட்கிறார். நீ ஏன் துன்பப்படுத்துகிறாய்? அப்போ அவன் கேட்கிறான், யார் இது? இந்த சத்தம் கேட்கிறதே, சத்தத்தை அவன் கேட்ட உடனே, ஆண்டவரே நீர் யார் என்றான். பாருங்க, இந்த சவுல் ஆண்டவரை குறித்த அறிவுடையவன் தான். ஏனென்றால் இந்த சவுல் ஒரு யூதன், யூதனாக பிறந்தவன். சவுலுடைய தாய் ஒரு யூத பெண்மணி. சவுலுடைய தகப்பனார் அவர் ரோம பின்னணியத்தை சேர்ந்தவர். அதனால பிறக்கின்ற பொழுது யூதனாக பிறந்தவன், ரோம சிலாக்கியத்தை பெற்றவன், பரிசேயனாக வளர்க்கப்பட்டவன், பரிசேயனாக வேத சாஸ்திரங்களை வளர்க்கப்பட்டவன். ஆகவே தான் பவுல் சொல்லுவார், நான் யூதனுக்கு யூதன், கிரேக்கனுக்கு கிரேக்கன், பரிசேயனுக்கு பரிசேயன், எல்லாத்துக்கும் எல்லாமானேன். அது பவுலுடைய ஒரு ஸ்லோகம், எல்லாருக்கும் எல்லாமாவது. இங்கே நடைபெறுகிற காரியத்தை கவனிப்பீர்கள் என்றால், இவன் சடுதியாய் கீழே விழுகிறான். விழுகிறவன் கேட்கிறான், ஆண்டவரே நீர் யார்? அப்ப இயேசு சொல்லுகிறார், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. ஆறாம் வசனத்தை வாசிங்கன்னா, அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்றான். பாருங்க, இங்க என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் கேள்வி. நீர் யார் என்ற ஒரு கேள்வியை கேட்கிறான். இயேசு நான் என்று அவர் சொல்லுகிறார். இவன் கேட்கிறான், நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர், நான் என்ன பண்ணணும்? இவன் தன் நிலையை உணர்ந்து கேட்டானா, அல்லது என்னை இப்படி நடு வழியில சந்திக்கிறீரே, கீழே விழுந்துட்டேனே, நான் இப்ப என்ன பண்ணணும் என்று கேட்கிறானா என்று புரியவில்லை. ஆனால் அவன் கேட்கிறான், நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கேன் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும். என்ன செய்யணும்னு கேட்டதுக்கு அவர் இன்ஸ்டன்டா உட்கார்ந்து இதை நான் செய்ய போறேன்னு சொல்லலை. நீ பட்டணத்துக்கு போ, அங்க உனக்கு சொல்லப்படும். யார் வந்து சொல்லுவா? சொல்லலை. என்ன சொல்லுவாங்க? சொல்லலை. நீ பட்டணத்துக்கு போ, அங்கே உனக்கு சொல்லப்படும். ஆண்டவருடைய அழைப்பு இந்த சவுலுக்கு வந்தது ஒரு வித்தியாசமான சூழலை நம்ம காண்பிக்கிறது. இன்னைக்கு நிறைய பேர் ஆண்டவருடைய அழைப்பு உங்களுக்கு வந்திருக்கான்னு கேட்டா தலையை சொறிவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேதத்துல இந்த சவுலுடைய அல்லது பவுலுடைய அழைப்பை படித்து தெரிந்திருக்கிற கேட்டு இருக்கிற பிரசங்கம் மைண்டுக்குள்ள இருக்கு. பவுலே சவுலே சவுலேன்னு கூப்பிட்டாரே, என்ன அப்படி ஒன்றும் பேர் விட்டு கூப்பிடலையே, சவுல் ஒரு பெரிய வெளிச்சத்தை பார்த்தாரு, அப்படி நான் ஒன்றும் வெளிச்சத்தை பார்க்கலையே. சவுல் ஒரு ஆடிபிளான சத்தத்தை கேட்டாரு, அது மாதிரி என்னையும் ஆண்டவர் சத்தமா சவுண்டா ஒன்றும் கூப்பிடலையே, எப்படி நான் அழைக்கப்பட்டேன் என்பதை தெரிந்து கொள்ளுவது என்று இன்றைக்கு இருக்கிற திருச்சபையில அநேக குழப்பங்கள், இந்த அழைப்பை பற்றிய குழப்பத்தை உண்டாக்குற ஊழியர்களும் யூடியூப்லேயே பெருகி இருக்காங்க. ஆகவே திருச்சபை கவனமாய் இருக்க வேண்டும். சவுலுக்கு இந்த அழைப்பு வருகிற பொழுது அவன் இந்த இயேசுவின் திருச்சபையை துன்புறுத்துகிறவனாய் இருக்கிறான். இந்த மார்க்கத்தை சார்ந்தவர்களை அடித்து இழுத்து வருவதற்காக செல்லுகிறான். அவனுடைய நோக்கமே கிறிஸ்துவுக்கு எதிரான நோக்கம், கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லுகிறவர்களை தடுக்கிற நோக்கம். கிறிஸ்து இவனை சந்திக்க வருகிறார். இவனை சந்திக்க வருகிற பொழுது நடு ரோட்ல சூரிய பிரகாசம் போன்ற ஒளி இவன் பார்க்கிறான். அந்த பிரகாசமான ஒளியில இவன் கீழே விழுகிற பொழுது யார் என்று கேட்கிறான். முதல் கேள்வி யார்? அவர் சொல்றாரு, நான் தான்ப்பா இயேசு, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நான் தான். இவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான், சபையை போய் நாம் துன்பப்படுத்துகிறோம், சபையிலே இந்த மார்க்கத்தை சார்ந்து போகிறவர்களை துன்பப்படுத்துகிறோம் என்று. இயேசு சொல்றாரு, இல்ல, நீ என்னை துன்பப்படுத்துகிறாய், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நான். அப்பதான் கேட்கிறான், நான் என்னையா செய்யணும், நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன், நீ போ, உனக்கு சொல்லப்படும். இங்கே இந்த அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்துல 8ஆம் அதிகாரத்துல நீங்க படிச்சீங்க, பிலிப்பு என்கின்ற ஒரு மனிதனை ஆண்டவர் பயன்படுத்துகிறார். இங்கே இந்த 9ஆம் அதிகாரத்துல இன்னொரு மனுஷனை பயன்படுத்துறார். அவருடைய பேர் என்ன? அனனியா. அனனியா என்கின்ற ஒரு மனிதனை பயன்படுத்துகிறார். இந்த அனனியாவை குறித்து நீங்க நிறைய காரியங்களை படித்திருக்க முடியும், தெரிந்திருக்க முடியும். நான் அதற்குள்ளே செல்லவில்லை. இப்ப ஆண்டவர் அனனியாவிடத்துல பேசுகிறார். வாசிங்க 10ஆம் வசனத்துல, தமஸ்குவிலே அனனியா என்னும் பேரில் ஒரு சீஷன் இருந்தான். அவன் கர்த்தர் தரிசனமாகி அனனியாவே என்றார். அவன் ஆண்டவரே இதோ அடியேன் என்றான். அப்பொழுது கர்த்தர், நீ எழுந்து நேர் தெரு எனப்பட்ட தெருவுக்கு போய் யூதாவின் வீட்டிலே தர்சு பட்டணத்தனாகிய சவுல் என்னும் பேருள்ள ஒருவனை தேடு, அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான். பாருங்க, இங்க அனனியா என்கிற ஒரு மனிதனுக்கு தரிசனத்தை கொடுக்கிறாரு. இவன் தமஸ்குல உட்கார்ந்துட்டு இருக்கான். தமஸ்குல உட்கார்ந்துருக்க இவனுக்கு திருச்சபைக்கு என்ன தெரியுதுன்னா, சவுல் நிருபங்களை வாங்கி கொண்டு தமஸ்குவுக்கு சபைகளை துன்புறுத்த வந்து கொண்டு இருக்கிறான். இந்த செய்தி வருது. இந்த மக்கள் எல்லாம் இவன் வந்தா என்ன பண்ணுவானோன்னு பயத்துல இருக்காங்க. அப்ப ஆண்டவர் அனனியாவிடத்துல வந்து பேசுகிறார், நீ நேர் தெருவுக்கு போய் அங்கே யூதாவினுடைய வீட்டிலே தர்சு பட்டணத்தானாகிய சவுல் என்னும் பேர்ல ஒருவனை தேடு.
சவுலை தேடு அப்படின்னு சொல்றாரு. இதே நேரத்துல ஆண்டவர் அந்த சவுல் என்ன பண்ணுகிறான் அல்லது சவுலுடைய ஜெபம் என்ன என்பதையும் சொல்லுகிறார். என்ன ஜெபம் பாருங்க, 12ஆம் வசனத்துல, அனனியா என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் தன்னிடத்தில் வரவும் தான் பார்வையிடும்படி தன்மேல் கைகளை வைக்கவும் தரிசனம் கண்டான். பாருங்க, ஒரு காரியத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் செயல்படுகிற பொழுது இங்கே சவுலிடத்திலும் தேவன் இடைபடுகிறார். நீ போ, நீ அந்த பட்டணத்துல போய் இரு, உனக்கு காண்பிக்கப்படும் அல்லது சொல்லப்படும். போய் அவன் பட்டணத்துல இருக்கிறான். பட்டணத்துல இருக்கிற பொழுது அனனியா என்கிற ஒரு மனிதன் வரவும் இவனுக்காக அவன் வேண்டுதல் செய்யவும் இவன் தரிசனம் காண்கிறான். இவன் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஜெபம் பண்றப்போ ஒரு தரிசனம். இந்த தரிசனத்தை பற்றியெல்லாம் பேசணும்னா ரொம்ப நேரம் போய்கிட்டு இருக்கோம், அதுக்குள்ள நான் போகல. இவன் தரிசனம் காண்கிறான். சவுல் தரிசனம் காண்கிறான். நிறைய நேரம் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, தரிசனம் யாருக்கு வரும்? ரொம்ப ரொம்ப பரிசுத்தமா இருக்கிறவங்களுக்கு, இல்ல புனிதர்களா இருக்கிறவர்களுக்கு, ரொம்ப ஜெபம் பண்றவங்களுக்கு அப்படின்லாம் நம்ம சொல்றோம். ஆனா இங்க இந்த வசனத்தை வாசிக்கிறப்போ அதிர்ச்சியான காரியம் என்னன்னா, சபையை துன்புறுத்துகிற சவுல், சபையை துன்புறுத்துகிற சவுல் என்ன பார்க்கிறாரு? தரிசனம். சபையை துன்புறுத்துகிற சவுல் ஜெபம் பண்றாரு. கான்ட்ரடிக்டா இருக்குல்ல? சபையை துன்புறுத்த போகிறவன், கிறிஸ்துவுக்கு எதிராய் செயல்படுகிறவன், அவன் ஜெபம் பண்றான். எப்போது நடக்கு? கிறிஸ்துவோடு ஒரு சந்திப்பு உண்டான பின்பு, தமஸ்கு போகிற சாலையிலே அந்த சூரிய பிரகாசமான ஒளியை அவன் பார்த்த பின்பு, அவன் இயேசுவை யார் என்று கேட்கிறான். அவர் இயேசு என்று அறிந்த பின்பு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். அவர் சொல்றார், நீ போ சொல்லப்படும். அவன் போய் உட்கார்ந்துட்டு இப்ப ஜெபம் பண்றான். முதல்ல ஜெபம் பண்ணுகிற அவன் தரிசனத்தை பார்க்கிறான். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை உங்க வாழ்க்கையில நீங்க உங்களை பார்க்கிறப்பே உங்கள்கிட்ட பரிசுத்தம் இல்லை அப்படின்னு உங்களுக்கு தெரிகிற சூழலா இருந்தாலும், இயேசுவோடு ஒரு சந்திப்பு என்பது நீங்கள் அவரை கண்டுகொள்ளுவது, அவரை நீங்கள் மீட் பண்ணுவது, அவரை உங்கள் அனுபவமாக்குவது. அப்படி ஒரு சந்திப்பை நீங்கள் ஏற்படுத்துகிற பொழுது ஜெபிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். இவன் ஜெபம் பண்றான் போய், அப்படித்தான் அந்த வசனம் சொல்லுது. அவன் ஜெபித்து கொண்டு இருக்கிறான், அவன் ஜெபித்து கொண்டு இருக்கிறான். அவன் ஜெபம் பண்ணுகிற பொழுது ஒரு தரிசனம், அனனியா என்கிற பெயர் வருகிறது. அனனியா என்கிற மனிதன் வருவான் என்று அவனுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்களும் தரிசனத்தை காண்கிற கண்களை உடையவர்களாய் மாற முடியும். இப்ப நடக்கிற காரியத்தை வேகமாய் நான் சொல்லி முடித்து விடுகிறேன். இங்க பாத்தீங்கன்னா 13ஆம் வசனத்துக்கு வாங்களேன். அதற்கு அனனியாட்ட ஆண்டவர் சொல்றாரு, நீ போ. இப்ப அனனியா ஆண்டவர்கிட்ட பேசுறத பாருங்க. அதற்கு அனனியா, ஆண்டவரே, இந்த மனுஷன் எருசலேமில் உள்ள உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு எத்தனையோ பொல்லாங்குகளை செய்தான் என்று அவனை குறித்து அநேகரால் கேள்விப்பட்டிருக்கிறேன். இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுகிற யாவரையும் கட்டும்படி அவன் பிரதான ஆசாரியர்களால் அதிகாரம் பெற்றிருக்கிறானே என்றான். இது அவனுக்கு தெரியுது. இந்த அனனியாவோட ஆண்டவர் சொல்றாரு, அனனியாவே நீ போ, நேர் தெருவில் யூதாவுடைய வீட்டுல சவுல் இருக்கிறான், போய் பாருன்னு சொல்றாரு. அப்போ ஆண்டவர்கிட்ட அனனியா சொல்றாரு, ஆண்டவரே, இவன் எருசலேம்ல நிறைய பேரை துன்புறுத்தினான், இப்ப தமஸ்குவுக்கு அதுக்கு தானே வந்தான், இவனையா போய் பார்க்கணும், இவனை ஏன் போய் பார்க்க வேண்டும்? அனனியாவின் கேள்வி. இதை இன்னொரு விதத்துல சொல்லணும்னா, ஆண்டவர்கிட்ட அனனியா என்ன பரிந்துரை செய்கிறான்? இவனை வேண்டாம் ஐயா, இதால விட்டுருங்க, இவன் துன்புறுத்துறவன், இவனை போய் பார்க்கணுமா கேட்கிறான். அனனியா கேட்கிறார், இவனை போய் பார்க்கணுமா, இவன் இந்த லிஸ்ட்ல வரணுமா, இவன் நமக்கு தேவையான ஆளா, நமக்கு எதிர்த்து நிற்கிறவன் ஆயிற்றே என்றெல்லாம் அவன் கேட்கிறான். அதற்கு கர்த்தர், 15ஆம் வசனம், அதற்கு கர்த்தர் வாசிங்க, நீ போ.
ராஜாக்களுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிப்பதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான்.
பாருங்க, அந்த சவுலுடைய அல்லது பவுலுடைய அழைப்பை குறித்து ஆண்டவர் சொல்றார். இது இன்னும் சவுலுக்கு சொல்லப்படலை. அனனியா கிட்ட சொல்றாரு, இவனுடைய அழைப்பு என்ன? அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதுக்கு நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான். பாருங்க, நீங்க பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும் பொழுது எருசலேமில், அப்புறம் யூதேயா, சமாரியா பக்கத்து நாடு, அதன் பிறகு புறஜாதிகள் இருக்கிற பூமியின் கடைசி பரியந்தம். இவன் நீங்களும் நானும் அப்படிதான் இருக்கிறோம். சொந்த ஜனமான யூதரை தள்ளி தொலைவில் கிடந்த புறஜாதியாம் எம்மை தம்முடைய மந்தையில் சேர்த்து பராபரனுடைய அன்பை நினைத்து அப்படின்னு நம்ம பாடுகிறோம்ல. பாடி துதி மனமே பரனை கொண்டாடி துதி மனமேன்னு ஒரு பாடல். அதில் அப்படி பாடுறோம். சொந்த ஜனமான யூதரை தள்ளி தொலைவில் கிடந்த புறஜாதியாம் இந்தியாவிலே சென்னையிலே ஒரு பகுதியில் இருக்கிற நம்மை தேவன் கண்டு, நொளம்பூர்ல இருக்கிற நம்மை கண்டார். புறஜாதிகளாய் இருந்த நம்மை அவருடைய பிள்ளைகளாய் மாற்றுவதற்கு தேவன் சவுலை தெரிந்து கொண்டேன் என்று சொல்கிறார். சவுல் மூலமாய் தான் சபைகள் உருவாக்கப்பட்டது. ஆதி திருச்சபையிலே சவுலை அழைத்ததன் நோக்கத்தை முதல்ல ஆண்டவர் இங்கே அனனியாட்ட தான் பேசுறாரு. புறஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க நான் தெரிந்து கொண்ட பாத்திரம். என் அன்புக்குரியவர்களே, நீங்க ஆண்டவர் தெரிந்து கொண்ட பாத்திரமா இருக்கீங்களா?
உங்ககிட்ட பெரிய யோக்கியம் இல்லை, உங்ககிட்ட பெரிய சொல்லத்தகுந்த பரிசுத்தம் இல்லை. ஒருவேளை நீங்க துன்பப்படுத்துகிற ஒரு குணமுடையவர்களா இருக்கலாம். இயேசுவை துன்பப்படுத்துகிற சவுலை தேவன் தெரிந்து கொள்ளுகிறார். தெரிந்து கொள்ளுகிற பொழுது சொல்றாரு, புறஜாதிகளுக்கு என் நாமத்தை அறிவிக்க நான் தெரிந்து கொண்டேன். இன்றைக்கு உங்களுக்கு நேராக தெரிந்து கொள்ளுதல் வருகிறது. நீங்க தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கீங்களா? தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கீங்களா? நீங்க துன்பப்படுத்துகிற இயேசு உங்களை தெரிந்து கொள்கிறார். கண்களை மூடி, ஆண்டவரே என்னை அர்ப்பணிக்கிறேன். நான் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு விசுவாசியாய், தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு சீஷனாய், தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு சீஷியாக வாழ என்னை அர்ப்பணிக்கிறேன். சவுல் சபையை துன்பப்படுத்துகிறவனாய் புறப்பட்டான். இயேசு அவனை சந்தித்த பொழுது இயேசு சொல்றார், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. அவன் இயேசுவை துன்பப்படுத்துகிறவனாய்த்தான் காணப்பட்டான். ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை தெரிந்து கொண்டேன், தெரிந்து கொண்டேன், தெரிந்து கொண்டேன், பெயர் சொல்லி அழைத்தேன், எனக்கு நீ தேவை. இன்றைக்கு இந்த திருச்சபையில் அதிகாலை ஜெபத்துக்கு வந்திருக்க சகோதரனே, சகோதரி, நீ ஆண்டவருக்கு தேவை. ஒருவேளை உன்னிடத்துல பெரிய பரிசுத்தம் இல்லாம இருக்கலாம். ஒருவேளை நீ இயேசுவை துன்பப்படுத்தி கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இந்த 19 நாட்களும் கூட நீ இயேசுவை துன்பப்படுத்துகிற ஒரு மகனாக மகளாகவே இருந்திருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவருடைய அழைப்பு உனக்கு வருகிறது, தெரிந்து கொள்ளுதல் வருகிறது. உன்னை தம்முடைய பிள்ளையாய் அவர் மாற்ற விரும்புகிறார். புறஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க சவுல் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். சீறி பாய்ந்தவன், சபையை துன்புறுத்த சீறி பாய்ந்தவன். இப்ப இயேசுவின் நற்செய்தியை அறிவிக்க உத்வேகம் அடைந்து செல்லுகிறான். இந்த உத்வேகம் நமக்கு வந்திருக்கான். ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என்னை ஒப்பு கொடுக்கிறேன், நீர் என்னை தெரிந்து கொண்டிருக்கிறீர் என்பதை அறிந்து அடிபணிகிறேன். என்னை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.